ஹாய் சார், என் பேர் ஷியாமிலி. நான் உங்கள் group four test batch student sir. லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஃபோரில் வந்து ஒன் செவன்ட்டி டூ கொஷின் போட்டிருந்தேன். இப்போது தேர்ட் டே கவுன்சிலிங் அட்டன் பண்ணி கோயம்புத்தூரில் RURAL DEVELOPMENT DEPARTMENT எடுத்திருக்கேன் சார். உங்களோட யூடியூப் லைவ் அப்புறம் டெஸ்ட் பேட்ச்லாம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் நான் வெறும் சும்மா ஒன் லைனர் மாதிரி தான் படிச்சுட்டு இருந்தேன். உங்கள் யூடியூப் லைவ் அட்டன் பண்ணும்போது எனக்கு ஒரு கொஷினுக்குமே ஆன்சர் தெரியாது. ஏன்னா எல்லா கொஷினுமே நீங்கள் ஸ்டேட்மெண்ட் டைப்பில் வச்சுருப்பீங்க. அப்புறம் ரொம்ப உள்ளே இருந்தெல்லாம் கேட்டிருப்பீங்க, இயர்ஸாக கேட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி தான் படிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சே நான் என்னோடய படிக்கிற மெத்தடையே நான் மாற்றினேன். அதுக்கப்புறம் உங்களோட டெஸ்ட் பேட்சும் ஜாயின் பண்ணேன். அதில் இருக்கிற மேக்ஸ் கொஷின், ஜிஎஸ் கொஷின்லாம் ரொம்பவே ஸ்டாண்டர்டாக இருந்துச்சு. அப்போ வந்து எனக்கு எக்ஸாமில் போ போகும்போது அந்த இடத்துல எனக்கு ஒரு பயமே இல்லை. ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஷின் பார்த்தா இப்போ மோஸ்ட்லி நிறைய பேத்துக்கு பயம் வரும். நான் ஃபுல்லாமே ஸ்டேட்மெண்ட் கொஷினாக கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனனால எனக்கு அதை பற்றி ஒரு ஒரு சின்ன பயம் கூட இல்லை. பார்த்தா உடனே போடுற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. அந்த அளவுக்கு ஒரு நல்லாமே ப்ராக்டிஸாக ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் இப்போ குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்குமே வந்து நான் உங்கள் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான் போட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ப்ரிலிம்ஸு வந்து டூ ஏ வந்து கிளியர் பண்ணியிருக்கேன் சார். இப்போ மெயின்ஸ்க்கு வந்து படிச்சுட்டு இருக்கேன். உங்களோட சப்போர்ட்க்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks sir.